ஓம் நம சிவாய. நான் EasanPillai. ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரபஞ்சத்தில் ஒருவருக்கொருவர் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டு இந்த உலகத்துல நான் பெரியவன் நீ பெரியவன் என்று விவாதம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவர்களுக்கு முன்னால் ஒரு மர்ம தூண் ஒன்று தோன்றியது. அவர்கள் இருவருக்கும் தூண் என்னவென்றே புரியவில்லை. நம்மை விட வேற ஏதும் உயர்ந்த சக்தியா இருக்குதோ என்ற சந்தேகம் எழுந்தது. வலிமை மிக்க அந்த தூணின் மர்மத்தை அறிந்து கொள்ள அவர்கள் முடிவு செய்தார்கள். பிரம்மா ஒரு வாத்தாக உருமாறி தூணின் உச்சியை கண்டுபிடிக்க மேல் நோக்கி பறந்து சென்றார். அந்த நேரத்தில் விஷ்ணு ஒரு பன்றியாக உருமாறி வேரை கண்டுபிடிக்க தரையை நோக்கி தோண்டினார். இருப்பினும் அவர்களால் எதையுமே கண்டுபிடிக்க முடியல. தூணிலிருந்த சிவபெருமான் தோன்றியதை கண்டதும் அவர்கள் தொடங்கிய இடத்திற்கே திரும்பி வந்தார்கள். அப்போதுதான் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள், சிவன் தான் மிக உயர்ந்த சக்தி என்ற உண்மையை இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓம் நம சிவாய.